அனைத்து தமிழக முன்னாள் இராணுவ வீரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் பெறும் அனைவருக்கும் சென்னையிலிருந்து ஏர் வெட்டரன் கார்பரல் MOHANARANGAN காலை வணக்கம். இன்று மீண்டும் எட்டாவது பே கமிஷன் பற்றி சில தகவல்கள். நான் போடுற தகவல் எல்லாம் வந்து என்னுடையது இல்லை. இது வந்து வரக்கூடிய தகவலை ஆராய்ந்து உண்மையை வெளிக்கொண்டு வர்றதுதான் என்னுடைய வேலை. ஒரு சிவில் யூடியூப் பார்த்தேன், சிவிலியன் சேனல். அப்ப வரிசையா பார்த்தா பிபிசி வரைக்கும் இந்த எட்டாவது பே கமிஷனுடைய தமிழ் பார்த்துட்டே வந்தேன். ஆள் ஆளுக்கு இது இது அஞ்சு மாசத்துக்கு முன்னாலத்தே சமாச்சாரம் நான் சொல்றது. ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுக்கு மனசுல பட்டதெல்லாம் போட்டிருக்காங்க, இவ்வளவு கிடைக்கும் அவ்வளவு கிடைக்கும்னு. இதனுடைய விளைவு எங்க இருக்கு அப்படின்னா, சிவில் பாப்புலேஷன், அதாவது மத்திய அரசு அல்லது மாநில அரசு ஊழியர்கள் அல்லாதவர்கள், தொழிலாளர்கள், இவர்கள் மத்தியில வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்வலை பூகம்பத்தை உண்டாக்குது. ஏன் அப்படின்னா, ஹெட்டிங் போடுறாங்க, அள்ளப்போகும் மத்திய அரசு ஊழியர்கள், மாநில அரசு மத்திய அரசு வாரி வழங்க போகிறது. இப்படி ஒரு கூட்டம் யூடியூப் பண்ணுது தமிழ்ல. ஒரு சில கூட்டம் இன்னைக்கு போட்டிருக்கிற ஹெட்டிங், இந்த ஹெட்டிங் என்னோடது அல்ல, கடைசியில போட்டிருக்கிற அந்த உண்மை என்னங்கிறதா என்னுடைய தலைப்பு. இதுல அது போட்டிருக்கிறது எயித்து சிபிசி, மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஒன் எயிட்டி சிக்ஸ் பர்சன்ட் ஊதிய உயர்வா. ஒன் எயிட்டி சிக்ஸ் பர்சன்ட் அப்படின்னா fitment factor one point eight six. பாருங்க, one point eight six fitment ஃபேக்டர்னு போடல, நூத்தி எண்பத்தாறு பர்சன்ட் ஊதிய உயர்வு. அப்ப ஹண்ட்ரட் பிளஸ் ஒன் எயிட்டி சிக்ஸா? கிடையாது. அல்லது fitment factor two point eight six அல்லது த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் எயிட். இது அவங்க கொடுத்திருக்கிற தலைப்பு. இதனுடைய உண்மைத்தன்மை என்ன?
அதாவது கேட்கிறவன் கேனைய அப்படின்னா, அதாவது கேட்கிறவன் கேனையன்னா எது வேணா சொல்லுவான், நீங்க கேட்டுக்கிட்டே இருங்கன்ற மாதிரி அர்த்தம். நம்மை சுற்றி என்ன நடக்கின்றது என்பது தெரியாமல் இருப்பவர்கள் நம்மளுடைய பட்டாளத்து ஜனங்கள், சிவிலியன்ஸ் இல்ல. சிவிலியன்ஸ் ஒவ்வொருத்தரும் கேட்டுக்கிற கேள்வி நாக்க பிடிக்கிட்டு சாகணும். அந்த சேனல்ஸ்ல வந்து அப்படி கேட்கிறாங்க சிவிலியன்ஸ். தெல்ல தெளிவா இருக்கிறவங்க சிவிலியன்ஸ் தான். ஆனால் நமது மக்கள், நான் சுபேதாரு எனக்கு எவ்வளவு கிடைக்கும், நான் நாயப் சுபேதார் எனக்கு எவ்வளவு கிடைக்கும், ஒரு வாரண்ட் ஆஃபீஸர் கேட்கிறாரு. ஏன் இதெல்லாம் நான் சொல்றேன்னா, நான் சொல்றது தமிழ் சேனல்ல. நான் நான் வாரண்ட் ஆஃபீஸர் எக்ஸ் குரூப், எனக்கு எவ்வளவு கிடைக்கும், எல்லாம் லட்சக்கணக்கில் தான். இதெல்லாம் பார்க்கும்பொழுது நான் சொன்னேன் இல்லையா நேற்றுக்கு, ஏன் யூடியூப் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சேன்னா, இந்த அளவுக்கு கேவலமான ஜனங்கள் இருக்காங்க. நான் படிக்காதவர்களை சொல்லவே இல்லை. நான் வாரண்ட் ஆஃபீஸர் எக்ஸ் குரூப்னு சொல்லக்கூடிய ஒரு ஆளு அந்த அளவுக்கா முட்டாள்? கண்டிப்பா இருக்க சான்ஸ் இல்லைல்ல. நேற்று ஹிந்தி ஹிந்தி சேனல் பண்ணியிருந்த போது அதுல ஒருத்தர் போடுறாரு, அதாவது ஒரு சிப்பாய் பதினஞ்சு வருஷம் சிப்பாய் எக்ஸ் குரூப், பதினஞ்சு வருஷம் நாயக் ஒய் குரூப், பதினஞ்சு வருஷம் ஹவல்தார் ஒய் குரூப். இந்த எக்ஸ் குரூப் சிப்பாய்க்கு அதிகமாக கிடைப்பது என்பது நேச்சுரல் ஜஸ்டிஸ்க்கு அகெயின்ஸ்ட். இதை நான் தெளிவா சொன்னேன். அதுக்கு அவர் சொல்ற விளக்கம் என்ன தெரியுமா? Ex group is equal to civil graduate. என்ன சொல்றாரு? கிராஜுவேஷன் பண்ணல, எக்ஸ் அதாவது கன்வர்ஷன் முடிச்சுட்டா அவர்களுக்கு வந்து எக்ஸ் அந்த சர்டிபிகேட் தான். உங்கள் அனைவருக்கும் தெரியும், நம்ம வந்து சர்வீஸ் விட்டு வெளியே வரும் பொழுது நம்ம கொடுக்கக்கூடிய அந்த சர்டிபிகேட் டிகிரிக்கு ஈக்குவல் தான். ஆனால் வெளியில போய் கேட்டு பாருங்க, நீங்க ஒரு பிரைவேட் கம்பெனிஸ்ல அதை தூக்கி கொண்டு போய் வீட்டுல யூஸ் பண்ண டாய்லெட் பேப்பர் அப்படின்வான். நீங்க வெளியில போய் கேளுங்களேன். ஒரு நான் வந்து ஏர்ஃபோர்ஸ்ல, நேவில, ஆர்மியில நான் வந்து எக்ஸ் குரூப்ல இருந்தேன், எனக்கு வந்து I must be treated as technical இன்ஜினியர்னு என்னடா படிச்சேன்னு கேட்பான்.
இதான் உண்மையான நிலவரம். டிப்ளமா படிச்சிருக்கிறியா அல்லது டிகிரி முடிச்சிருக்கிறியா சொல்லு, நான் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம், that is எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி கொடுக்கறதுங்கிறது வேற. ஆனால் இப்படி தனக்கு கிளைம் பண்ணக்கூடிய ஒரு வாரண்ட் ஆபீசர், ஒரு எம்டபிள்யூ, இவர்கள்லாம் வந்து எனக்கு என்ன கிடைக்கும்னு கேட்கும் பொழுது உண்மையிலேயே மனசு கஷ்டமா இருக்கு. டூ பாயிண்ட் எயிட் சிக்ஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னைக்கு ஒரு சாதாரண, இப்ப என்னுடைய இதை எடுத்துக்கங்க, நான் ஒரு பதினைந்து வருட கார்பரல், என்னுடைய பேசிக் வந்து two twenty thousand six hundred eighty two plus D A சேர்க்கும் பொழுது as of one one two thousand twenty six எனக்கு எவ்வளவு வரும் அப்படின்னா ஒரு முப்பத்தி மூணாயிரம் ரூபாய் கிட்ட வரும். அவ்வளவுதான் வரும், அதுக்கு மேல வராது. ஆனால் டூ பாயிண்ட் எயிட் சிக்ஸ் கணக்கு பண்ணீங்கன்னா எனக்கு எவ்வளவு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், கிட்டத்தட்ட ஃபிஃப்டி எயிட் தௌசண்ட் வரும். ஐம்பத்தி எட்டாயிரம் எங்க, இது எங்க? இந்த அளவு காமன் சென்ஸ் இல்லாதவர்கள் நிறைய இருக்காங்க. ஒன்னு ரெண்டு இல்ல, நிறைய இருக்காங்க. அவங்களாம் வீடியோ பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி உண்மையை சொன்னாங்க அவங்களுக்கு பிடிக்காது. கண்டிப்பாக பன்னெண்டு முதல் பதினாலு பர்சன்ட்டுக்கு மேல இன்கிரிமெண்ட் இந்த அரசாங்கம் கொடுக்காது. காரணம், திருமதி நிர்மலா சீதாராமன் நம்மளுடைய மத்திய நிதி அமைச்சர் அவர்கள் தெளிவா சொல்றாங்க, பதினஞ்சு பர்சன்ட்டுக்குள்ள வரும் அப்படின்னு. இந்த பதினஞ்சு பர்சன்ட்னா எப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்மளுடைய dearness allowance or dearness relief எவ்வளவு இருக்கும்? இப்ப சப்போஸ் ஒன் ஒன் பாயிண்ட் நம்மளுடைய டியர்னஸ் ரிலீஃப் வந்து ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் ஆகுது. ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து ஒரு ரெண்டு பர்சன்ட் தான் இந்த அரசாங்கம் கொடுக்கும், அதுக்கு மேல கொடுக்காது. ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மூணு பர்சன்ட் கொடுத்தாலும் நம்மளுடைய டியர்னஸ் ரிலீஃப்ங்கிறது சிக்ஸ்டி பர்சன்ட்டுக்கு மேல கிடையாது. இந்த சிக்ஸ்டி பர்சன்ட்டுக்கு மேல ஒன் பாயிண்ட் சிக்ஸ் அன்னைக்கு நீங்க வாங்குறீங்கன்னா அப்போ உங்களுக்கு எவ்வளவு கிடைக்கும்? இந்த அரசாங்கம் பதினாலு பர்சன்ட் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லுது அப்படின்னா அப்ப வந்து நீங்க கால்குலேஷன் எப்படி பண்ணணும்?
இந்த கால்குலேஷன் பண்ணும் பொழுது நீங்க வந்து ரொம்ப தெளிவா பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, ஒன் பாயிண்ட் எயிட் ஃபைவ் கொடுத்தால் fitment factor one point eight five கொடுத்தால் மைனஸ் உங்களுடைய அன்றைய period dearness relief one point six, அப்ப twenty five point two five divided by one point six, இது வந்து பதினஞ்சு புள்ளி அறுபத்தி ரெண்டு percent. One point eight five கொடுத்தால், ஆனால் அரசாங்கம் ஒன் பாயிண்ட் எயிட் கொடுத்தது, ஒன் பாயிண்ட் எயிட்டுக்கு மேல கொடுக்க மாட்டாங்க. அப்ப one point eight minus one point six point two divided by one point six, பன்னெண்டரை பர்சன்ட், பதிமூணு பர்சன்ட். அரசாங்கம் இதுக்கு மேல கொடுக்காது. இதை நம்பி இன்னமும் வீடியோ போடுறவங்க இருக்காங்க ஹிந்தியில, தமிழ்லையும் சிலர் தமிழ்ல போடுறதில்ல யாரும். இப்ப போட்டவங்க எல்லாம் அடங்கிட்டாங்க. ஏன்னா போட்டவர்கள் அனைவரும் ஆஹ் ஒரு குறிப்பிட்ட கட்சியை சேர்ந்தவர்கள், இனி போட மாட்டாங்க. நீங்கள் தெளிவடையுங்கள். நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, இரண்டாயிரம் முதல் இரண்டாயிரம் முதல் நாலாயிரம் அல்லது ஐயாயிரம் வரை கூட கிடைக்கும். அதுக்கு மேல கிடையாது. இந்த நாலாயிரம் ஐயாயிரம்ங்கிறது கீழே இருக்கிற ரேங்க் இல்ல, மேல இருக்கிற ரேங்க். கீழே இருக்கிற ரேங்க்குக்கு மூவாயிரம் ரூபாய், ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அவ்வளவுதான் கிடைக்கும். இதுக்கு மேல நீங்க கிடைக்கும் கிடைக்கும் நினைச்சீங்கன்னா அரசு ஆண்டவன் கூட காப்பாற்ற முடியாது. நான் ஏன் இதை தெளிவா சொல்றேன் அப்படின்னா, தினம் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் பாருங்க, இந்த டூ பாயிண்ட் எயிட் சிக்ஸ் அவர் பேசினாரு, இவர் பேசினாரு, அத் பேசுற அத்தனை பேரும் அரசாங்கத்தின் கைக்கூலிகள், ஒரு க ஒரு குறிப்பிட்ட கட்சியின் கைக்கூலிகள். உங்கள் உங்களை திசை திருப்புவதற்காக உங்களை திசை திருப்புவதற்காக இவர்கள் நடத்தும் நாடகம் இது. அதை நம்பி ஏமாந்த போன நினைச்சா போங்க. எனது அடுத்த வீடியோ, போன வாரம் ஒரு சர்விங் கர்னல் தாக்கப்பட்டதுக்கு பட்டியாலாவில் நேற்று பெரிய அளவில் வந்து ஒரு ஆர்ப்பாட்டம், மிகப்பெரிய அளவில். அதை அடுத்த வீடியோல நான் தெளிவா விளக்கி கூறுகிறேன். இஷ்டம் இருக்கு இஷ்டம் இருந்தால் பாருங்கள், இல்லாட்டி வெளியே போயிடுங்க. நான் தயவு செய்து உங்களை வேண்டி கேட்டுக்கொள்வது என்னன்னா, எனது வீடியோ பார்க்க பிடிக்காதவர்கள் என்னுடைய சேனலில் இருக்காதீர்கள், வெளியே போயிடுங்க.
எனக்கு சப்ஸ்கிரைபர் தேவை அப்படிங்கிற எண்ணமே கிடையாது. படித்து புரிந்து கொண்டு நாலு பேருக்கு நல்லது செய்யணும்னு நினைப்பவர்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி என் சேனல் பாருங்க. மற்றவர்கள் வெளியே போயிடுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க பாரதம், வளர்க தமிழ்நாடு.